ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदानः शृण्वन्नोदुपस्थितसादनम् तन्नो दन्तिः प्रचोदयात्। नमस्ते
लम्भोदराय ग्रन्थाय
वरदमूर्तये नमो नमः।
महागणपतये नमः। दिव्यमङ्गलकर्पूरनीराजनं दर्शयामि। आत्मापविद्यरक्षां धारयामि। सर्वस्य भैरवस्य भैरवमेव तेनाप्नोति। महागणपतये नमः। दिव्यमङ्गलकर्पूरनीराजनं दर्शयामि। सर्वस्य भैरवस्य भैरवमेव तेनाप्नोति। सर्वं जगदीश्वराय वैश्रवणाय नमः।
महाराजाय नमः।
क्षेत्रस्य वदिनाभयसंहितेनेव जयामसे
रामशम्भोषविद्याधनो
विद्महे गृहोरहस्ताय धीमहि
तन्नो भैरवः प्रचोदयात्।
भैरवाय नमः। अहिराङ्गभैरवाय नमः। भुवभैरवाय नमः। अन्नभैरवाय नमः। कपालभैरवाय नमः। भीषणभैरवाय नमः। दण्डभैरवाय नमः। रोधनभैरवाय नमः। संहारभैरवाय नमः। इत्यादि शरणाग्रहणभैरवी समेत श्रीशरणागतहणभैरवेश्वराय नमः। दिव्यमन्त्रसर्वोपचारान् समर्पयामि।
சிவபெருமானின் அங்கமாக பார்க்கக்கூடிய நூத்தி எட்டு ருத்ராட்ச மணிகள் கோர்க்கப்பட்ட பனிரெண்டு சக்தி வாய்ந்த சிறப்பு பூஜை செய்யப்பட்ட ருத்ராட்ச மாலைகள் தற்பொழுது கேட்கின்ற வரங்களை எல்லாம் வாரி வழங்கி கொடுக்கின்ற சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு அணிவிக்கப்பட்டு பாலபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வழங்க இருக்கும். முதல் கட்ட பாலபிஷேகத்தின் பொழுது பன்னிரண்டு பேர் மட்டுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த ருத்ராட்ச மாலை பெற விரும்பக்கூடிய பக்தர்கள் உங்கள் பெயரை புக்கிங் செய்து கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். நல்ல மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சிறப்பு பூஜை செய்யப்பட்ட ருத்ராட்ச மாலைகள் தற்பொழுது சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு அணிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கு.
वन्दस्यामोदप्रविद्म उदमध्ये अह्ना उदोदिदामघवञ्छोर्गस्य भगं देवानागं सुमदौ स्याम भगयेव भगवागुम् अस्तु देवास्तेन वयं भगवन्तस्याम तन्त्वापदतो भगद्यो हवे मिथुना भगवुरुगोदाभवेह समध्वरायोगो नमङ्गलधिक्रायो भगुजगे पदाय सर्वाधेनं वसुविदं भगन्नो रथमिवाश्वावाजिनावहन्तु। अश्वावतीर्गोमतीर्णउषागो वीरवतीः सदमुच्छन्तु भद्राः भदन्नुहानाविश्वदर्पतीनां यूयं पादस्वस्ति पुस्तकानः।
रामसोमाः परायो भूमगे अध्यवे धन्देवधारत्नयोः सदा मित्रावरुणायदा देवावृतम् बृहत् अध्ययक्षस्वम्भवम् श्वाहिते रहोरामा अश्वान्नारसीरीव होता पूर्वस्तादः देविनो वेदरतस्तस्थे अन्यान्यामत्तमुपाधापयेत् हरे अन्यस्यां भवाच सुधावान् पुत्र अन्यस्यां ददशे भ्रप्ताः अयमिहत्ता धमोधा धातुभर्हातागुणश्च अध्वरेष्वेभ्यः सुमन्नावानावृहावावरवभवने पुत्रं युद्धं विषेदीहे। ॐ शम्भवे नमः। देवेह शमदमाशिनं भोपदेधनः
शिवाशरव्याजातमदगानो रुद्रमडग
वाहिनी
शिवानस्तपभाशन्तमजागुरुशं कापिदागशेः
ஓம் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவாய் நமக. தென்னக காசி என்று சொல்லக்கூடிய காசிக்கு நிகரான பாலபிஷேகம் செய்யலாம். இப்படி பாலபிஷேகம் செய்யும் பொழுது ஆயுள் விருத்தி ஏற்பட்டு சகல ஐஸ்வர்யமும் தரக்கூடிய மனமாற நம்ம என்ன பிரார்த்தனைக்காக பிரார்த்தனை செய்து இந்த பாலபிஷேகம் செய்கிறோமோ எத்தனை பலன் கிடைக்குமோ அந்த முழு பலனையும் உங்களுடைய கரங்களாலேயே பாலபிஷேகம் செய்யும் பொழுது, அதுவும் காசிக்கு நிகரான நம்முடைய காலத்தை மாற்றக்கூடிய அற்புதமான ஆலயத்தில் தற்பொழுது முதல் கட்ட பாலபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அபிஷேகத்துல கலந்துக்கிறவங்க உங்க பெயரை பதிவு செய்து கொண்டு அபிஷேகத்திற்கு தேவையான பால் நம்முடைய ஆலயத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். அப்படி அபிஷேகம் செய்வதற்கு அணிவிக்கப்பட்டு பாலபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வழங்க இருக்கும். முதல் கட்ட அபிஷேகத்தின் பொழுது பன்னிரண்டு பேர் மட்டுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த ருத்ராட்ச மாலையை நாம் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் வைத்து பூஜை செய்து வரும் பொழுது நிச்சயமாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் பார்க்க முடியும். இந்த சக்தி வாய்ந்த ருத்ராட்ச மாலை பெற விரும்புபவர்கள் உங்கள் பெயரை புக்கிங் செய்து கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.
अध्यवायविधि वक्ता प्रथमानेङ्गो सर्वान् निर्भयन् सर्वाश्रयाधान्यः अभव्यस्ताम्रार्णवसमुखसुमङ्गलः एतेनां रुद्रार्भुतलक्षुतासहस्रतारै धीमहि अभव्या भगवतिनीलग्रीवोहितोहितः उदयनं भोपादधन्नदधनुदः उदयनं विश्वाभूतानि दत्तामणयादिनः
नमो
यास्तदेहशैशवं पराजा भगवोत अवगत्यभवं सहस्राक्षकृते।
சிவா திருச்சிற்றம்பலம். வேற அன்பு சார்ந்த மையர்களே, சிவனடி செல்வர்களே, ஆன்மீக பெருமக்களே, அடியார் செல்வங்களே, சிறப்பு பால் அபிஷேகம் நம்முடைய தென்னக காசி பெயருடைய ஆலயத்திலே நடைபெறும். தேய்பிறை அஷ்டமி திருநன்னாளில் பக்தருடைய தொடர்பு கருதி நான்கு மாதத்துக்கு முன்னர் அபிஷேகம் செய்ய விருப்பமுள்ள பக்தர்கள் நம்முடைய ஆலயத்திலே பால் பசும்பால் தயார் நிலையில் உள்ளது. அதற்குண்டான தொகையை செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ளுங்கள். பால் நம்முடைய களத்தில் ஊட்டி கட்டி நம்ம கொடுத்துருவாங்க.
கையில புக்கிங் செய்து கொண்டு பெற்றுக் கொள்ளலாம். தினந்தோறும் இந்த ருத்ராட்ச மாலையை நம்ம அணிந்து கொள்ளலாம். ருத்ராட்சம் என்பது ஆன்மீகம் மட்டுமல்லாமல் அறிவியலோடு நிறைய உண்மைகளை நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடியது. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்களை
வேதாய தப்ரகிதாய ஜனமோ சங்கினே தேவதிமதே ஜனமஸ்தூக்ஷேகவேதாவிதினே ஜனமஸ்வ சிம்ஹாய சுதன்மனே ஜனமஸ்வத்யாய ஜமச்சாய ஜனம கார்த்திகாய ஜனேத்யாய ஜனமஸ்வ.
அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். அப்படி அபிஷேகத்துக்கு தேவையான பால் நம்மளுடைய ஆலயத்திலிருந்தே பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய தினம் நூற்றி எட்டு சக்தி வாய்ந்த ருத்ராட்ச மணிகளால்.